நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உழற்றும் பசி. விளக்கம்: கடல் நீர் சூழ்ந்த உலகமாயினும் மழைநீர் பொய்த்துவிட்டால் பசியின் கொடுமை வாட்டி வதைக்கும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வாகனத்தில் சென்ற பெண்ணை பின்தொடர்ந்து செயின் பறிப்பு. சிறுவர்கள் உட்பட 4 பேர் கைது. கடன் செயலிகள் மூலம் 465 கோடி மோசடி செய்த கும்பல். கேரள வாலிபர் கைது, சொத்துக்கள் முடக்கம். பல்கலை தேர்வுத்துறையின் அலட்சியத்தால் மாறிய வினாத்தாள். மொழிப்பாட தேர்வு ரத்து, மாணவர்கள் அவதி. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் இரவு நேரத்தில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட 2 சிறார்கள் உட்பட 4 பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 4 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகளை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி பெரிய காலாப்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர் விஜயகுமாரி. இவர் மாத்தூர் சாலை சந்திப்பில் பழம் வியாபாரம் செய்து வருகிறார். இவர் கடந்த 31ஆம் தேதி வியாபாரம் முடித்து தனது கணவர் ஏழுமலையுடன் இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர்களை பின்தொடர்ந்து வந்த மர்ம நபர்கள் அவர் கழுத்தில் அணிந்திருந்த 9 பவுன் தங்க சங்கிலியை பறித்து சென்றனர். இதுகுறித்து காலாப்பட்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையில் பெரிய காலாப்பட்டை சேர்ந்த சூர்யா என்கிற முருகன் மற்றும் ராமமூர்த்தி உள்ளிட்ட 2 சிறார்கள் உட்பட 4 பேர் செயின் பறிப்பு திருட்டில் தொடர்பு இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து காலாப்பட்டு சுனாமி குடியிருப்பில் பதுங்கியிருந்த இவர்களை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்து 4 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 70 கிராம் தங்க நகை மற்றும் 50 ரூபாய் ரொக்க பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. இதனையடுத்து அவர்கள் நீதிமன்றம் முன்பு ஆஜர்படுத்தப்பட்டு காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். உடனடி கடன் செயலி மூலம் பொதுமக்களிடம் பல கோடி மோசடியில் ஈடுபட்ட கேரள வாலிபரை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர்.
உடனடி கடன் செயலி மூலமாக பொதுமக்களுக்கு கடன் கொடுத்து கடன் மற்றும் வட்டி தொகையை விட பல மடங்கு பணம் கட்டிய பிறகும் கடன் பெற்றவர்களின் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து சமூக வலைதளங்களில் பரப்பி விடுவேன் என மிரட்டி ரூபாய் 465 கோடி மேல் ஒரு கும்பல் மோசடியில் ஈடுபட்டது. இது தொடர்பாக புதுச்சேரி இணையவழி போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான தலைமை காவலர்கள் மணிமொழி, பாலாஜி ஆகியோர் கொண்ட தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு கேரளா மலப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த முகமது ஷரீப் என்பவரை கைது செய்தனர். இந்த வழக்கில் இந்தியா மட்டுமில்லாமல் பல்வேறு நாடுகளில் உள்ள இணையவழி மோசடி கும்பலுக்கும் இந்த மோசடி கும்பலுக்கும் தொடர்பு இருப்பதும், கொள்ளையடித்த பணத்தை கிரிப்டோ கரன்சியாக மாற்றி மிக எளிதாக வெளிநாடுகளுக்கு அனுப்பியதும், ஆன்லைன் கேம் பணம் செய்பவர்களுக்கு இந்த மோசடியில் வந்த பணத்தை அனுப்பியதும் விசாரணையில் தெரியவந்தது. இந்த வழியில் மோசடி செய்த மக்களை மிரட்டி சம்பாதித்த பணம் ரூபாய் 465 கோடிக்கு மேல் இருப்பதால் மத்திய அமலாக்கத்துறையும் இது சம்பந்தமான தகவல்களை பெற்று விசாரணையை துவக்கியுள்ளனர். இந்த மோசடி கும்பலிடம் இருந்து ரூபாய் 331 கோடி மதிப்புள்ள அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை மத்திய அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. கைது செய்யப்பட்ட நபரிடம் பெற்ற வாக்குமூலத்தின்படி இன்னும் பலருக்கும் இதில் தொடர்பு உள்ளது தெரியவந்துள்ளது. Senior SP Nara Chaitanya, SP Bhaskaran நேரடி கண்காணிப்பில் விசாரணையை மேற்கொள்ள புதுச்சேரி காவல்துறை தலைமையகம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த மோசடி வழக்கில் கேரளாவை சேர்ந்த மிகப்பெரிய டிராவல்ஸ் நிறுவனம் ஒன்றுக்கு தொடர்பு இருப்பதும் தெரிய வந்துள்ளதால் அது குறித்து விசாரணை நடத்திட புதுச்சேரி சைபர் போலீசார் கேரளா சென்றுள்ளனர். அவர்கள் அந்த டிராவல்ஸ் நிறுவனத்தின் வங்கி கணக்குகள், அந்த நிறுவனத்தின் மூலமாக வெளிநாட்டுக்கு சென்ற நபர்களின் விவரங்கள் உள்ளிட்ட தகவல்களை விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி பல்கலைக்கழக தேர்வுத்துறையில் குளறுபடி வினாத்தாள் மாறியதால் மொழிப்பாட தேர்வு ரத்து. புதுச்சேரி பல்கலைக்கழக தேர்வுத்துறையின் அலட்சியத்தால் ஏற்பட்ட குளறுபடியால் உறுப்பு கல்லூரிகளில் நேற்று நடைபெற இருந்த மொழிப்பாட தேர்வு திடீரென ரத்து செய்யப்பட்டதால் மாணவர்கள் பெரும் அவதிக்குள்ளாகினர். புதுச்சேரி பல்கலையின் கீழ் புதுச்சேரி, காரைக்கால், மாஹி, ஏனம் மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் மருத்துவம், பொறியியல், கலை அறிவியல் உள்ளிட்ட உறுப்பு கல்லூரிகள் இயங்கி வருகிறது. இக்கல்லூரிகளில் கடந்த ஆண்டு முதல் புதிய கல்விக் கொள்கை அமலுக்கு வந்தது. புதுச்சேரியின் அரசு கல்லூரிகளில் 2024 2025ஆம் ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை டிசம்பர் மாதம் வரை நடந்து முடிந்தது. இந்நிலையில் மூன்று ஆண்டாம் மாணவர்களுக்கு டிசம்பர் மாதமும், இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கு ஜனவரி மாதமும் செமஸ்டர் தேர்வு துவங்கியது. நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதம் நடக்க வேண்டிய முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான செமஸ்டர் தேர்வு கடந்த ஜனவரி 31ஆம் தேதி துவங்கியது. பிரதான பாடத் தேர்வுகள் முடிந்து நேற்று தமிழ், இந்தி மற்றும் பிரெஞ்சு மொழி பாடத் தேர்வு துவங்கியது. காலை 10 மணிக்கு வினாத்தாள் கொடுத்ததும் அதனை வாங்கி படித்த புதுச்சேரியில் உள்ள அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் பயிலும் 7000க்கும் மேற்பட்ட மாணவர்களும் அதிர்ச்சியில் உறைந்தனர். முதலாம் ஆண்டு முதல் செமஸ்டர் தேர்வு வினாத்தாளுக்கு பதில் இரண்டாம் ஆண்டு எழுத வேண்டிய நான்காவது செமஸ்டர் தேர்வு வினாத்தாள் வழங்கப்பட்டு இருந்தது. கல்லூரி நிர்வாகங்கள் இது குறித்து உடனடியாக புதுச்சேரி பல்கலைக்கழக தேர்வு பிரிவுக்கு தகவல் தெரிவித்தன.
உடன் பல்கலை தேர்வு பிரிவு வேறு ஒரு வினாத்தாளை மெயிலில் அனுப்பி அதனை நகலெடுத்து வழங்க கூறியது. ஆனால் அந்த வினாத்தாளும் இரண்டாம் ஆண்டிற்கானது என்பது தெரியவந்தது. இதனால் மொழிப்பாட தேர்வு நடத்த முடியாத நிலை ஏற்பட்டதால் தேதி குறிப்பிடாமல் தேர்வை ஒத்திவைப்பதாகவும் மொழிப்பாட தேர்வு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என புதுச்சேரி பல்கலை நிர்வாகம் அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து தேர்வறையில் இருந்த மாணவர்கள் வீட்டிற்கு புறப்பட்டு சென்றனர். பல்கலையில் அலட்சியத்தினால் மொழிப்பாட தேர்வு ரத்தாகி 7000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பாதிப்பிற்கு உள்ளாகினர். கடந்த 31ஆம் தேதி நடைபெற இருந்த பிஎஸ்சி புள்ளியியல், பிஎஸ்சி கணிதத்துறை புள்ளியியல், கடந்த 1ஆம் தேதி நடக்க இருந்த இந்திய பொருளாதாரம், கம்யூனிகேஷன் ஆங்கிலம் ஆகிய பாடத் தேர்வுகள் பல்வேறு குளறுபடிகள் காரணமாக இன்று 7ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. வரும் 2020 சட்டமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் தமிழகத்திலும் போட்டியிடும் என்று, மேலும் புதுச்சேரியில் கூட்டணி அரசு அமைப்போம் என கட்சியின் ஆண்டு விழாவில் முதலமைச்சரும் கட்சியின் தலைவருமான rangasamy தெரிவித்துள்ளார். என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் 15வது ஆண்டு விழா ECR சாலையில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான rangasamy கலந்து கொண்டு கட்சியின் கொடியினை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து தொண்டர்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். புதிதாக நியமிக்கப்பட்ட தொகுதி தலைவர்களுக்கான பட்டியலையும் அவர் வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 2026இல் தேர்தலின் போது சூழ்நிலை குறித்து கூட்டணி குறித்து முடிவு எடுக்கப்படும் எனவும், 2026இல் தமிழகத்திலும் என்ஆர் காங்கிரஸ் போட்டியிடும் எனவும், அப்போது யாருடன் கூட்டணி குறித்து முடிவு செய்யப்படும் என்றார். புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயுடன் நெருக்கமாக இருக்கும் புதுச்சேரி முதலமைச்சரின் இந்த பேச்சு அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளாகியுள்ளது.
26 தேர்தல் வரும்போது அந்த சமயத்தில் அந்த நெருக்கத்தில் தெரியும் என்னன்னு. அதுவும் அந்த அரசியல் சூழல் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். தமிழகத்திலும் போட்டியிடும் மற்ற கட்சிகள் அந்த நேரத்தில் எப்படி இருக்கும் சூழ்நிலை அதுக்கு தகுந்த மாதிரி. நான் இப்படி பேசியிருக்கேன், அதை கவனத்தில் வச்சுங்க. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
புதுச்சேரி கதிர்காமம் முத்துமாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற சடல் உற்சவத்தில் முதலமைச்சர் rangasamy கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார்.
புதுச்சேரி கதிர்காமத்தில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் சடல் உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல இந்த ஆண்டு சடல் உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சடல் போட்டும் அலகு குத்தியும் தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். சடல் உற்சவத்தை முன்னிட்டு புதுச்சேரி வழுதாவூர் சாலையில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டு மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டது. சடல் உற்சவத்தை முன்னிட்டு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது.
வேறு புகை மூட்டமாக இருக்குது. வேணாம் வேணாம், போதும் போதும்.
மக்கள் தலைவர் வ. சுப்பையாவின் பிறந்த நாள் புதுச்சேரி அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி நெல்லித்தோப்பு சந்திப்பில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜை சரவணகுமார், அரசு கொறடா ஆறுமுகம், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரு, தட்சிணாமூர்த்தி, லட்சுமிகாந்தன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
அங்க பாருங்க.
அரசு கொறடா AKD Arumugam பிறந்தநாள் விழா முதல்வர் ரங்கசாமி பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்தை தெரிவித்தார். புதுச்சேரி மாநிலம் இந்திராநகர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அரசு கொறடா AKD Arumugam பிறந்தநாள் விழா இன்று தொகுதி முழுவதும் வெகு உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக இந்திரா நகர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்ற பிறந்தநாள் விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு கட்சி கொடியினை ஏற்றி வைத்து அரசு கொறடா AKD ஆறுமுகத்திற்கு பொன்னாடை அணிவித்து பூச்செண்டு கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் AKD Arumugam முதல்வரிடம் ஆசி பெற்றார். தொடர்ந்து முதல்வர் ரங்கசாமி அன்னதானம் மற்றும் பொதுமக்களுக்கு தள்ளுவண்டி, புடவைகள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரு என்கிற குப்புசாமி, பிரகாஷ்குமார், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் புகழ் என்கிற புகழேந்தி, RKD real groups நிறுவனர் ராஜகோபால், டீ டைம் நிறுவனர் ஜெயராம், சீனு ரெட்டியார், செந்தில், வீரா, ரத்தினவேலு, சதீஷ் உட்பட முக்கிய பிரமுகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஆளுயர மாலை அணிவித்து பழக்கூடை பூச்செண்டு வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தனது அலுவலகத்தில் பொதுமக்களுக்கு காலை முதல் பிரியாணி வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சட்டமன்ற உறுப்பினர் அரசு கொறடா AKD ஆறுமுகத்தின் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். உப்பளம் தொகுதி முழுவதும் கொசுக்களை ஒழிக்க சொந்த செலவில் கொசு மருந்து அடிக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கன்னடி அவர்கள் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் கொசுக்களை ஒழிக்க பணிகள் இதுவரை தொடர்ச்சியாக அரசு மூலமாகவும் திமுக சார்பாகவும் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கன்னடி மேற்கொண்டார். இதன் தொடர்ச்சியாக பொதுமக்களின் நலன் கருதி நகராட்சி அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கொசு மருந்து அடிக்குமாறு சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கன்னடி கோரிக்கை வைத்து வருகிறார். அரசு சார்பில் மருந்து அடிக்க ஒரு பக்கம் பணிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் கூடுதலாக தனது கழக சகோதரர்கள் உதவியோடு சொந்த செலவில் கொசு மருந்து அடிக்கும் இயந்திரம் வாங்கி மருந்து அடிக்கும் பணிகளை முதல் கட்டமாக பெரியபள்ளி வார்டில் இருந்து தொடங்கி வைத்தார். உப்பளம் தொகுதி முழுவதும் கொசு மருந்து அடிக்கும் பணிகள் தொடர்ச்சியாக வழக்கம் போல மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அவருடன் தொகுதி செயலாளர் சக்திவேல், துணை செயலாளர் ராஜி, மாநில மீனவரணி துணை அமைப்பாளர் விநாயகமூர்த்தி, கிளை செயலாளர்கள் செல்வம், காலப்பன், இருதயராஜ், இசாகு, ராகேஷ், கழக சகோதரர் பக்தவச்சலம், மோரிஸ், ரகுமான் ஆகியோர் உடனிருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் ஆலங்குப்பம் ஆரோவில் பகுதியில் நடைபெற்ற மாபெரும் காய்கறி கிழங்கு மற்றும் விதை திருவிழாவில் விபூதி சித்தர் கலந்து கொண்டு பார்வையிட்டார். வெளிநாட்டவரை வெகுவாக கவர்ந்த காய்கறி கிழங்கு மற்றும் விதை திருவிழா விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ள ஆலங்குப்பம் பகுதியில் ஆரோவில் இசையம்பலம் பள்ளி மற்றும் தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டம் இணைந்து ஆரோவில் பகுதியில் மாபெரும் மரபு காய்கறி கிழங்கு மற்றும் விதை திருவிழா இரண்டாவது முறையாக நடைபெற்றது. புதுச்சேரி, திருச்சி, மதுரை, கோவை, கடலூர், விழுப்புரம், பண்ருட்டி போன்ற பகுதிகளில் இருந்து 200 விவசாயிகள் பங்கேற்று மரபு காய்கறி, கிழங்கு மற்றும் விதைகளை காட்சிக்கு வைத்ததுடன் பரிமாறிக்கொண்டனர். இதில் கொண்டாலம்குப்பம் கிராமத்தை சேர்ந்த விபூதி சித்தர் கலந்து கொண்டு இக்கண்காட்சியினை பார்வையிட்டு இதுபோன்ற நிகழ்ச்சிகள் மாவட்டம் தோறும் நடைபெற வேண்டும் எனவும் இயற்கை விவசாயத்தினை முழுமையாக செயல்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாடித்தோட்டம் அமைத்தல், விதைப்பந்து செயல் விளக்கம், நூற்றுக்கணக்கான நாட்டு ரக காய்கறி விதைகள், இயற்கை இடுபொருட்கள், மரபு விதை பகிர்வு, பாரம்பரிய உணவுகள், கைவினைப் பொருட்கள் மற்றும் மரபு விதைகளின் கண்காட்சி கருத்தரங்கம், கலை நிகழ்ச்சிகள் ஆகியவை கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. இதனை ஏராளமான வெளிநாட்டவர் கண்டு பயன்பெற்றதுடன் விதைகளையும் வாங்கி சென்றனர். மேலும் இதுபோன்ற விதை திருவிழா அடிக்கடி நடத்தப்பட வேண்டும் என பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆரோவில் இசையம்பலம் பள்ளி மற்றும் தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பினர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
பெஞ்சல் புயலின் தாக்கத்தால் செல்லிப்பட்டு சுடுகாட்டின் பாதை முழுவதும் பழுதடைந்ததையொட்டி ஜேசிபி எந்திரம் மூலம் சுடுகாட்டு பாதையை சீரமைப்பு பணியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் உள்ள சங்கராபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள செல்லிப்பட்டு ஊர் சுடுகாட்டில் பெஞ்சல் புயலின் தாக்கத்தால் சுடுகாட்டின் பாதை பழுதடைந்தது. இதனைத் தொடர்ந்து ஊர் மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்களிடம் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பார்வையிட்டார். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன் மேற்பார்வையில் முதுநிலை பொறியாளர் மதிவாணன் மற்றும் இளநிலை பொறியாளர் ஹரிராம் முன்னிலையில் ரூபாய் 10 லட்சம் செலவில் ஜேசிபி எந்திரம் மூலம் சுடுகாட்டு பாதையை சீரமைப்பு பணி என்று துவங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவாளர்கள், ஊர் பொதுமக்கள், துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அகில இந்திய என்ஆர் காங்கிரசின் 15ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு அரியாங்குப்பம் பிரம்மன் சதுக்கம் அருகே சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தர்ஷனாமூர்த்தி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி அன்னதானம் வழங்கினார். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கத்தின் 15ஆம் ஆண்டு துவக்க தினத்தை முன்னிட்டு அரியாங்குப்பம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் சார்பில் அரியாங்குப்பம் பிரம்மன் சதுக்கம் அருகே பொது மக்களுக்கு அன்னதானம் என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் சுமார் 500 பேருக்கு இனிப்பு வழங்கி அன்னதானம் வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் கழகத்தின் வழிகாட்டு தலைவர்களில் ஒருவரான மக்கள் தலைவர் வ. சுப்பையா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அன்னாரது சிலைக்கு கழகத்தின் தலைவர் ராமதாஸ் தலைமையில் சேர்மன் RL Venkatraman முன்னிலையில் மாலை அணிவிக்கப்பட்டது. புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நமது வழிகாட்டு தலைவர்களில் ஒருவரான மக்கள் தலைவர் திரு வ. சுப்பையா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நெல்லித்தோப்பு சிக்னல் அருகில் உள்ள அன்னாரது சிலைக்கு கழகத்தின் தலைவர் ராமதாஸ் அவர்கள் முன்னிலையில் சேர்மன் RL Venkatraman அவர்கள் முன்னிலையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் ஏமு ராஜன், செயலாளர் ரவிக்குமார், துணை செயலாளர்கள் கலியபெருமாள், ராதாகிருஷ்ணன், உதவி செயலாளர் ஆண்டாள், கிழக்கு மாவட்ட தலைவர் சந்திரன், வார்டு உறுப்பினர் தனஞ்சயன், காமராஜ் நகர் தொகுதி பொறுப்பாளர் தயாளன், கதிர்காமம் தொகுதி பொறுப்பாளர் திருமதி பாரதமாதா, லாஸ்பேட்டை தொகுதி பொறுப்பாளர் மகேந்திரன், ரகுதமன், ஏம்பலம் முருகையன், சுப்ராயலு, நெல்லித்தோப்பு டெல்லி பாபு, கதிர்காமம் கணேசன், லாஸ்பேட்டை கவிதா, நிஷா, சோபியா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் 15ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு திருபுவனை தொகுதி திருவண்டார்கோவில் பகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கம் ஆரம்பித்து 15ஆம் ஆண்டு தொடங்கவுள்ளது. இதனை முன்னிட்டு புதுச்சேரி முழுவதும் பல்வேறு இடங்களில் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் சார்பில் நலத்திட்ட உதவிகள், இணைப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக திருபுவனை தொகுதிக்குட்பட்ட திருவண்டார்கோவில் பகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா தலைமையில் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்து வருகின்றார். இதில் திருவண்டார்கோவில் பகுதியில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அந்த பக்கம் போய் திரும்புங்க. என் பக்கம், என் பக்கம் திரும்புங்க. இருங்க, நான் ஒரு நிமிஷம். என்ன இப்ப?
மீண்டும் முக்கிய செய்திகள். வாகனத்தில் சென்ற பெண்ணை பின்தொடர்ந்து செயின் பறிப்பு. சிறுவர்கள் உட்பட 4 பேர் கைது. கடன் செயலிகள் மூலம் 465 கோடி மோசடி செய்த கும்பல். கேரள வாலிபர் கைது, சொத்துக்கள் முடக்கம். பல்கலை தேர்வுத்துறையின் அலட்சியத்தால் மாறிய வினாத்தாள். மொழிப்பாட தேர்வு ரத்து, மாணவர்கள் அவதி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.